அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திலீப் ஆனந்த். ரீசெண்டாக வந்து என் ஃபேமிலியோட முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் போகிற வாய்ப்பு அமைஞ்சுது. கோயிலில் தரிசனம்லாம் முடிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து மலை மேலே வந்து காசி விஸ்வநாதர் கோவில் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் என் ஃபேமிலி அங்கே விட்டுட்டு இந்த கோயிலுக்கு போகலாம்னு சொல்லி நான் மட்டும் மேலே ஏறி போனேன். அதோட பதிவு தான் உங்களுக்கு. இது மூலியே நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். அது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இந்த படை பதிவு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கீழேயே வந்து பழனி தண்டாயுதபாணி சந்நிதி இருக்குது. அதை சாமியை கும்பிட்டுட்டு போகும்போதே வந்து போலீஸு வந்து நம்மளோட நேம், ஃபோன் நம்பர், அட்ரஸ்லாம் வாங்கிக்கிட்டாங்க. மேலே வந்து கோயில் இருக்குது, காசி விஸ்வநாதர் இருக்கார் அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து போகினேன். அந்த இடத்துல வந்து படிக்கட்டு எந்த ஃபெசிலிட்டியுமே கிடையாது. பாறை வழியாக தான் நம்ம ஏ ஏறி மேலே போக வேண்டியது இருந்தது. நான் போகிறதுக்கு போதே வந்து கூடவே வேறு ஒரு ஃபேமிலியும் போயிட்டு இருந்தாங்க. அவங்களும் முதல் முறை, நானும் முதல் முறை. எனக்கு மேலே என்ன இருக்குது, எங்கே சிவன் இருப்பார் எனக்கு தெரியாது. மேலே ஏறி போக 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 பார்த்தா பெரிய பாறைகள் தான் இருந்துச்சு தவிர அங்கே வந்து ஒரு மசூதி மட்டும் இருந்தது. நான் வந்து என்ன நினச்சிட்டேன்னா அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த இடம் முழுக்க வந்து பெரிய பெரிய பாறைங்க தான் இருந்துச்சு. என் கூட வந்த ஃபேமிலியும் என்ன பண்ணிட்டாங்க, கோயில் இது மேலே இல்லை. நான் வரும்போது ரெண்டு ரூட்டாக பிரிஞ்சுது. ஒன்று வந்து கோயிலுக்கு போகிற மாதிரி ஒரு பெயிண்டிங்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த வழியாக போனால் தான் சிவன் இருக்கார் அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் மேலே ஏறின நான் மறுபடியும் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டேன். கீழே இறங்கி வந்து அதே மாதிரி அந்த ஃபேமிலியும் வந்து என் கூட போய் தான் வந்தாங்க.
இது மேலே போனால், இது மேலே எனக்கு பின்னாடி இருக்கு பாருங்கள் ரூட்டு, இது வழியாக போனால் தர்கா தான் போக முடியும். கோவில் வந்து இது உள்ளே இருக்குது. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வரேன், அதனால் எனக்கு தெரியல. அதனால் அப்படியே மேலே போயிட்டேன். இப்போ மறுபடியும் கீழே இறங்கி போயிட்டுருக்கேன். அந்த ரூட்டை காட்டுறேன் பாருங்கள். திருப்பி இந்த ரூட்டாக தான் நான் நடந்து போயிட்டுருக்கேன் கீழே. கோயில் வந்து இது உள்ள இந்த ரூட்டாக போகணும். எனக்கு அது தெரியல ஆக்சுவலாக. மேலே கோயில் இருக்குது,
ஆக்சுவலாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்டுமே கிடையாது, கைடன்ஸ் கிடையாது, எதுவுமே இல்லை. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து இந்த ஊரில் இருக்கிறவங்களும் சரி, வெளியூர்லேருந்து வரவங்க, அடிக்கடி வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரூட் வந்து தெரியும். நமக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி புதுசாக வரவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. இந்த மாதிரி இங்கே போர்டு இருந்தால் கூட நம்ம மேலே போகலாம். ஏன்னா இவ்வளோ தூரம் போயிட்டு வந்ததே வேஸ்ட்டாக போயிடுச்சு எனக்கு.
அவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டம் பாருங்க.
ஃபைனலாக இந்த வழியாக போக போனால் மேலே வந்து சிவன் இருப்பாருன்னு சொல்லி நம்பி தான் நான் மேலே போனேன். மேலே போன பிறகு தான் தெரியுது இந்த இடத்துலையே வந்து ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா மலையோட உச்சி மட்டும்தான். இந்த இடத்துலையும் காசி விஸ்வநாதர் கோவில் கிடையாது. அது ரொம்ப மேலே போன பிறகு தான் எனக்கே தெரிஞ்சு. வந்தவங்களும் வந்து குடும்பத்தோடு ஃபேமிலி லேடிஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து டிசப்பாயிண்ட் ஆகிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கும் அதே நிலமையில தான் இருந்தது. இந்த இடத்துலேருந்து நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மொத்த ஊருமே நம்மளுக்கு தெரிஞ்சது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து திருப்பரங்குன்றத்தோட கோபுரம் வந்து எனக்கு அங்கேருந்து தெரிஞ்சுது.
கோபுரம், திருப்பரங்குன்றம் கோபுரம் ஊரே தெரியுது. அங்கே
அந்த மலையிலேருந்து பார்த்தோன்னா எதிர்க்க ஒரு மலையில் வந்து ஒரு கோவில் தெரிஞ்சுது. நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, அந்த இடத்துல தான் சிவன் கோவில் இருக்குது, நம்ம தான் மலை மாறி வந்துட்டோம் போல இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு விளக்கேற்றுறதுக்கு மட்டும் ஒரு இடம் மட்டும்தான் இருந்தது. அங்கே ஓம் சரவண பவா அப்படின்ற மந்திரம் மட்டும்தான் இருந்தது. இதுக்கு மேலேயும் வந்து ஒரு படிக்கட்டு ரொம்ப சைடில் வந்து வழியே இல்லாத அளவுக்கு ஒரு படிக்கட்டு மட்டும் இருந்தது. ரொம்ப பார்த்து பார்த்து மேலே ஏறுற மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல விளக்கேற்றுற மாதிரி ஒரு இடமும் இருந்தது.
மட்டும்தான் ஏற்றுவாங்க போல இருக்கு. அநேகங்களா ஆக்சுவலாக இது வந்து முருகரோட சன்னதிக்கு மேலே இருக்க கோபுரம் இது. இந்த இடம் அங்கே தான் நான் வந்துட்டேன். இடம் வந்து முருகர் சன்னதிக்கு மேலே இருக்க இது, நான் இங்கே தான் வந்துட்டேன். ஒன்றுமே கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோயில் வேறு எங்கேயும் இருக்குது, நான் வேறு இடத்துக்கு வந்துட்டேன். சரி, ஒரு நிமிஷம். இது வந்து மூணு ஒன்றுமே கிடையாதுங்க. ஆக்சுவலி இங்கே கைடன்ஸே கிடையாது. மேலே என்ன இருக்குது ஏது இருக்குது ஒன்றுமே தெரியல. ஆக்சுவலாக யாராவது வந்து நம்மளுக்கு கைட் பண்ணால் பரவாயில்ல. உண்மையிலே இது இது மேலே வந்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் கோயில் சந்நிதி இருக்கு இல்லைங்களா, முருகர் சந்நிதி, அது மேலே இருக்கிற கோபுரம்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலாக எனக்கு இங்கே வந்த பிறகு தான் ஞாபகம் வருது. சிவன் சந்நிதி அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் கீழே வந்து போலீஸுங்க வந்து நம்மளோட நேமு, ஃபோன் நம்பரு, அட்ரஸ்லாம் வாங்கினாங்க. ஆனால் அவங்களே சொல்லியிருக்கலாம், இந்த இடத்துல வந்து எதுவுமே இல்லை, மேலே வந்து அந்த இது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த சைடில் வந்து ஃபுல்லாக போட்டிருக்காங்க இல்லையா, இதை வச்சு நான் வந்து ரொம்ப ஓகே மேலே சிவன் இருக்கார் அப்படின்னு நம்பி போயிட்டேன். அது ஒன்றுமே இல்லை. சரி ஓகே, இது ஒரு இது வந்து ஒரு வேளை இதுக்கு மேலே இருக்கா இல்லையா ஒன்றும் தெரியல. ஏன்னா நார்மலாக இருந்தால் பரவாயில்ல, இவ்வளோ மலை ஏறி பெருசாக ஒன்றும் இல்லை. இப்போ இப்போ இங்கே ஏறி வந்தேனே இந்த மாதிரி ஒன்றும் இல்லாமல் போச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா மலை ஏற முடியல, வெயில் வேறு ஏறுது, அது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஃபேமிலியை வேறு கோயிலே விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ அவங்க அவங்கள கூட்டிகிட்டு போகணும், எனக்காக அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சரி அதான் ஓகே.
யாராவது இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்துல எதுவும் இல்லை, ஓகேங்களா?
இந்த மாதிரி டிசப்பாயிண்ட் ஆகிட்டு நான் கீழே நடந்து போகும்போது தான் என் எதிர்க்க ஒருத்தர் வயசானவர் வந்தார். அவர் சொன்னதை வச்சு நான் மிஸ் பண்ணிட்டேன். அப்போ தான் ஃபீல் பண்ணேன்.
இங்கே ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். அண்ணா, மேலே கோயில் எதுவும் இல்லையா?
சிவன் கோயில் மேலே இருக்கா சாமி?
எங்க இந்த பக்கமா?
நேராக பாரு இருக்குல்ல
ஆமாம், அங்கே போனால் பெரிய பெரிய பாறைங்க தான் இருந்துச்சு.
சாமி,
மசூதி, ஆ மசூதி தான் இருந்துச்சு.
இருங்க வர்றேன்.
ஆ
பாறை போடுங்கள.
ஆ
இந்த பாறை தாண்டிட்டேன்னா ரைட்டில் போனால் பள்ளியா சார்.
ம் ஆ அப்படியா?
எட்டாவது மடம் ஏதாவது சிவன் கோயில் தான். ஆ
நான் மேலே போயிட்டேன், பெரிய பெரிய பாறையாக இருந்தது, அங்கே எதுவுமே தெரியலன்னு சொல்லிட்டு திருப்பி இறங்கி இங்கே வந்து இது வழியாக போயிட்டேன் நான்.
ஷோ ஷோ யோ சாமி, இது மோசம் கேட்குவாங்களா இறந்தவங்களுக்கு?
இது இது என்னது? ஆமாம்மா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
அது காட்சி கேட்குறாங்களா? அது ஐயோ ஐயோ
ஏன்னா இங்கே ஏதோ போர்டு கீடு வச்சுருந்தா கூட பரவாயில்ல, போர்டு கூட வைக்கல.
போர்டு அங்கே இருக்கு சாமி, தோப்புல தான் இருக்குது, இங்கே எதுவும் இல்லை.
அப்படியா? சரி ஓகே, இது மாதிரி முடியாது, டைம் வேறு ஆகிப்போச்சு. வரேண்ணா.
சரி, டீ டீ குடிக்கணும். ஐயோ
பார்த்து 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 பார்த்து. இந்தாங்க
சாமி, பகவான் கையில் மூணு முறை வாங்குறேன்.
இந்தாங்க, நன்றிண்ணா.
அடுத்து வரேன்.
ஆ ஓகேண்ணா. அதுதான் போர்டு வைக்கலைங்க, போர்டு வைக்காதனால ஒன்றுமே தெரியல. என்னப்பா டைம் வேஸ்ட் ஆகிப்போச்சு. தனியாக வந்திருந்தானா பரவாயில்ல, தனியாக வந்திருந்தானா பிரச்சனையே கிடையாது. டைம் எவ்வளோ ஆனாலும் பரவாயில்லன்ட்டு இருந்துருவேன். போய் ஃபேமிலி வேறு வெயிட் பண்ணுது, திருப்பி நான் மேலே போகணுன்னா கஷ்டம். சரி ஓகே, நமக்கு இது வரைக்கும் தான் வர்றதுக்கு குடுப்பனை இருக்கோ என்னமோ தெரியல, பரவாயில்ல ஓகே.
அவர்கிட்ட பேசின பிறகு தான் தெரிஞ்சது, நான் கிட்ட போயிட்டு சிவனை பார்க்க முடியாமல் மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ எதுக்காகனா, இந்த கோவிலுக்கு போய் பக்கத்தில் சிவனை பார்க்கணும்னு நீங்கள் போகிறீங்கன்னா கொஞ்சம் கீழே நல்லா விசாரிச்சுட்டு போங்க, என்ன மாதிரி கஷ்டப்படாது. ஃபைனலாக போனதுக்கு திருப்பரங்குன்றத்தில் முருகரை நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு மன நிறைவோடு வீட்டுக்கு வந்துட்டேன். நன்றி.